Avar Tholgalin Melae naan saaynthiruppathaal kavalai onrum enakkillaiyae. En thaevaikal ellaam Raja paarththukkolvathaal naan கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற நல்ல தகப்பன் அவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற நல்ல தெய்வத்தை நன்றி இந்த இதயத்தோடு கரங்களை தட்டி பாடி ராஜாவுடைய நாமத்தை உயர்த்துமா. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதா கவலை ஒன்று எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அப்பா பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் ராஜா பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவாயீரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவீரே. சொல்லுங்க, யெகோவாயீரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எங்கள் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால் நான் சொல்லுங்க, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் யெகோவாயீரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எங்கள் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா யெகோவாயீரே எங்கள் தேவன். நல்லா கைத்தட்டி ராஜாவை மகிமைப்படுத்தலாமே. இயேசுவே யெகோவா ராஃபா எங்கள் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவாயீரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவே. நல்ல சத்தமாய் யெகோவாயீரே எங்கள் தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவீரே. தோள்களின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில். எல்லாரும் அப்படியே முழங்கால் படிடலாமா? என் தேவைகள் எல்லாம் அப்பா பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே, அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அப்பா பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவாயீரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா. நல்ல கைத்தட்டி கொஞ்சம் ஆவில நிரப்பி, இம்மட்டுமா எங்களை நடத்தி வந்த தேவன், இம்மட்டுமாய் ஊழிய பாதையில எங்களை நடத்தி வந்த தேவன், நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களை வாழ்க்கையில கிரியை செய்கிற நல்ல தேவ, ஓ எங்களுக்கு இளைப்பாற ஒரு நல்ல ஒரு ஓ இடத்தை கொடுத்திருக்க நல்ல தேவ, ராஜா மேலே பாரத்தை வைக்க முடியாது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்லாக்கத்தை கொடுத்திருக்கிறாங்களே. நல்ல கைத்தட்டி, நீர் யெகோவா ஈரே, நீ எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வி, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற எங்க நல்ல தெய்வமே யெகோவா ஈரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எங்கள் ரவாலா சந்தரே. ஓ யெகோவா ஈரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எங்கள் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எங்கள் தேவன், என்னால் சுகம் தருவீரே.